கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன். கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன். பேடை முகம் காணவில்லை, தேடி ஓட காலம் இல்லை. பேடை முகம் காணவில்லை, தேடி ஓட காலமில்லை. கண்ணெதிரில் பார்த்தபோது கையணைக்க உரிமை இல்லை. வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும். மன்னவனும் பொன்மகளும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்ட ஆசை வைத்தேன். வேறொருத்தன் சொந்தமென்று மீட்டாமல் நிறுத்தி வைத்தேன். வீணை ஒன்று கண்டெடுத்தேன், விரல்கள் மீட்ட ஆசை வைத்தேன். வேறொருத்தன் சொந்தமென்று மீட்டாமல் நிறுத்தி வைத்தேன். இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை. இன்று வரை தொட்டதில்லை, கைவிரலும் பட்டதில்லை. இன்னொருவன் வீணை இது சுதிகளும் கேட்பதில்லை. வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. என்னுடைய வானத்திலே இருட்டிய நேரத்திலே வெண்ணிலாவை காணவில்லை. விடிவிளக்கை ஏற்றி வைத்தேன், விளக்கேற்றி வைத்தவுடன் வெண்ணிலாவும் வந்ததம்மா. வெண்ணிலாவை கண்டவுடன் பெண்ணிலாவும் தவித்ததம்மா. நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா? நெய் விளக்கு போதுமென்று நிலவை தான் வெறுப்பேனா? இரு கரை நடுவினிலே நதியை போல் ஓடுகிறேன். விடுகதை நானாகி விடையை தான் தேடுகிறேன். இறைவா என் இறைவா, இதற்கொரு பதிலை சொல் இறைவா. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாட.